வணக்கம் நண்பர்களே, நீங்க ஒவ்வொரு வருஷமும் காய்கறி விதைகள் வாங்க ஆயிரக்கணக்கில் செலவு செய்றீங்களா? நீங்க ஆசையா வாங்கிட்டு வர்ற விதைகள்ல பாதி முளைக்காம உங்களை ஏமாத்துதா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்னைக்கு நாம எந்த 5 காய்கறிகளோட விதைகளை கடையில வாங்கவே கூடாது, அதுக்கு பதிலா நம்ம வீட்டிலேயே எப்படி ரொம்ப சுலபமா விதைகளை சேகரிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இதனால உங்க பணம் மிச்சமாகிறது மட்டும் இல்ல, அடுத்தடுத்த பருவங்களுக்கு உங்க மண்ணுக்கேத்த தரமான வீரியமான விதைகளும் உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க தோட்டக்கலை செலவை பாதியா குறைக்கிற ரகசியம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. விதை சேகரிப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கடைகள்ல கிடைக்கிற எல்லா விதைகளும் ஒண்ணு இல்ல. அதுல முக்கியமா 2 வகைகள் இருக்கு. ஒன்னு பாரம்பரிய விதைகள் அல்லது நாட்டு ரக விதைகள். இன்னொன்னு ஹைபிரிட் விதைகள், அதாவது F1 விதைகள்னு பாக்கெட் மேல போட்டிருக்கோம். பாரம்பரிய விதைகள்னா அதுல இருந்து வர்ற செடியில உள்ள பழங்கள்ல இருந்து நீங்க விதைகள் எடுத்தா அடுத்த தலைமுறை செடியும் அப்படியே தாய் செடி மாதிரியே இருக்கும். அதோட குணங்கள் மாறாது. ஆனா இந்த ஹைபிரிட் விதைகள் 2 வெவ்வேறு ரகங்களை இணைச்சு செயற்கையா உருவாக்குறது. இது முதல் தலைமுறையில நல்ல மகசூல், நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாம் கொடுக்கும். ஆனா அதுல இருந்து நீங்க சேகரிக்கிற விதைகள் அதே மாதிரி பலன் கொடுக்காது. அதோட வீரியம் குறைஞ்சிடும், இல்லைன்னா முற்றிலும் வேற மாதிரி ஒரு செடி முளைக்கும். அதனால நம்ம விதை சேகரிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டியது பாரம்பரிய நாட்டு ரகங்களை மட்டும்தான். அப்பதான் நம்ம உழைப்பு வீணாகாது. நம்ம பட்டியல்ல முதலிடத்துல இருக்கிறது எல்லாருடைய விருப்பமான தக்காளி. நம்ம சமையலறையில தக்காளி இல்லாம ஒரு நாள் கூட ஓடாது. அதனாலேயே நம்ம வீட்டு தோட்டத்திலையும் தக்காளிக்கு ஒரு நிரந்தர இடம் உண்டு. ஆனா ஒவ்வொரு தடவையும் தக்காளி விதைகள் வாங்கும்போது நம்ம பர்ஸ் எவ்வளவு காலி ஆகுதுன்னு கவனிச்சிருக்கீங்களா? குறிப்பா பெரிய நிறுவனங்கள் விற்கிற கவர்ச்சிகரமான பளபளப்பான பாக்கெட்டுகள்ல இருக்கிற விதைகள் பெரும்பாலும் ஹைபிரிட், அதாவது F1 ரகங்களா இருக்கும். இந்த விதைகள் முதல் முறையா நல்ல விளைச்சலை கொடுக்கலாம், பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியான பழங்களை கொடுக்கலாம். ஆனா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அந்த செடியில இருந்து நீங்க விதைகள் எடுத்து அடுத்த பருவம் நட்டீங்கன்னா தாய் செடி மாதிரியே செடி வளரும்னு எந்த உத்தரவாதமும் கிடையாது. சில சமயம் செடி நல்லா வளரும், ஆனா பூ பூக்காது, காய் பிடிக்காது. இல்லன்னா நீங்க எதிர்பார்த்த தக்காளிக்கு பதிலா முற்றிலும் வேற ஒரு வடிவத்திலையும் சுவையிலையும் ஒரு தக்காளி காய்க்கும். இதுக்கு காரணம் ஹைபிரிட் விதைகளின் மரபணு நிலைத்தன்மை இல்லாததுதான்.
இதுக்கு பதிலா ஒரு நல்ல நாட்டு ரக தக்காளியை உங்க பக்கத்துல இருக்கிற விவசாயி கிட்ட இருந்தோ அல்லது இயற்கை அங்காடிகள்ல இருந்தோ வாங்குனாலே போதும். அந்த ஒரு பழத்திலிருந்து கிடைக்கிற விதைகளை வச்சு பல வருஷங்களுக்கு நீங்க உங்க தேவைக்கான தக்காளி செடிகளை உருவாக்கிக்கலாம். இந்த ஒரு சின்ன மாற்றம் உங்க தோட்ட பட்ஜெட்ல ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத செலவை குறைச்சு உங்க மண்ணுக்கும் சூழலுக்கும் ஏத்த ஆரோக்கியமான செடிகளை நீங்களே உருவாக்க முடியும். இதுதான் உண்மையான தன்னிறைவு தோட்டக்கலை. சரி, தக்காளி விதைகளை சேகரிக்க சரியான பழத்தை எப்படி தேர்ந்தெடுக்கிறது? இது ரொம்ப முக்கியமான படி. உங்க தோட்டத்துல இருக்கிற செடிகள்ல எந்த செடி ரொம்ப ஆரோக்கியமா, எந்த நோய் தாக்குதலும் இல்லாம நல்லா வளருதோ அந்த செடிய முதல்ல தேர்ந்தெடுங்க. அந்த செடியில நல்ல பெருசா, நல்ல நிறத்துல, எந்த விதமான வெடிப்புகளோ புள்ளிகளோ இல்லாம இருக்கிற முதல் காய்ப்புல இருந்து வர்ற பழங்களை தேர்ந்தெடுங்க. பழம் வந்து செடியிலேயே நல்லா பழுத்து இருக்கணும். நாம சமைக்கிறதுக்காக பறிக்கிற மாதிரி பாதி சிவப்பா இல்லாம முழுமையா பழுத்து கொஞ்சம் மென்மையா இருக்கிற பழம்தான் விதை எடுக்கிறதுக்கு சரியானது. ஏன்னா பழம் முழுமையா பழுக்கும் போதுதான் அதுக்குள்ள இருக்கிற விதைகளும் முழு வளர்ச்சி அடைந்து நல்ல முளைப்புத்திறனோட இருக்கும். நீங்க கடையில இருந்து நாட்டு தக்காளி வாங்குறதா இருந்தா கூட இதே மாதிரி நல்லா பழுத்த ஆரோக்கியமான பழமா பார்த்து வாங்குங்க. ஒரு செடியில இருந்து 1 அல்லது 2 பழங்களை விதைக்காக அப்படியே விட்டுடுங்க. அது நல்லா பழுத்த பிறகு பறிச்சுக்கலாம். இந்த மாதிரி சரியான பழத்தை தேர்ந்தெடுக்கிறது தான் உங்க அடுத்த தலைமுறை செடிகளின் ஆரோக்கியத்துக்கான முதல் படி. சரியான தக்காளியை தேர்ந்தெடுத்த பிறகு அதுல இருந்து விதைகளை எப்படி பிரிச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன அறிவியல் முறை இருக்கு. அதுக்கு பேரு நொதித்தல், அதாவது ஃபெர்மெண்டேஷன். தக்காளி விதைகளை சுத்தி ஒரு மாதிரி வழவழப்பான ஜெல் மாதிரி ஒரு படலம் இருக்கும். இந்த படலம் விதைகள் முளைக்கிறதை தடுக்கக்கூடிய சில வேதிப்பொருட்களை கொண்டிருக்கும். இதை நீக்கினால்தான் விதைகள் நல்லா முளைக்கும். அதுக்காக நாம தேர்ந்தெடுத்த தக்காளி பழத்தை பாதியா வெட்டி அதுக்குள்ள இருக்கிற விதைகள் மற்றும் அந்த கூழ் பகுதியை ஒரு கண்ணாடி டம்ளர்லயோ அல்லது ஒரு சின்ன கிண்ணத்திலேயோ எடுத்து போடுங்க. அதுல கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து ஒரு துணியை வச்சு மூடி நேரடி சூரிய ஒளி படாத இடத்துல 2 அல்லது 3 நாட்கள் வச்சிடுங்க. இந்த நாட்கள்ல அதுல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள் அந்த வழவழப்பான படலத்தை சாப்பிட்டுடும். மேல ஒரு மாதிரி பூஞ்ச படலம் உருவாகும், ஒரு மாதிரி புளிச்ச வாசனையும் வரும். இது பீனேஜ் தாங் தான், பயப்பட வேண்டாம். இந்த நொதித்தல் முறை விதை மூலமா பரவக்கூடிய நோய்களை தடுக்கவும் உதவுது. இதுதான் தக்காளி விதைகளை எடுப்பதற்கான சரியான மற்றும் தொழில்முறை முறை.
2 அல்லது 3 நாட்களுக்கு பிறகு அந்த கிண்ணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, நல்ல வீரியமான விதைகள் எல்லாம் அடியில தங்கி இருக்கும். பதர் விதைகள், கூழ் எல்லாம் மேல மிதக்கும். இப்போ மேல மிதக்கிற எல்லாத்தையும் மெதுவா ஊத்தி அப்புறப்படுத்திட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நல்லா கலக்குங்க. திரும்பவும் நல்ல விதைகள் அடியில தங்கும். இந்த மாதிரி 2 அல்லது 3 முறை தண்ணீர் ஊத்தி நல்லா கழுவுனீங்கன்னா அடியில சுத்தமான விதைகள் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த விதைகளை ஒரு வடிகட்டியில போட்டு தண்ணீரை முழுசா வடிச்சிடுங்க. அப்புறம் ஒரு பேப்பர் தட்டுலயோ அல்லது ஒரு துணியிலையோ இந்த விதைகளை பரப்பி நிழல்ல நல்லா காத்தோட்டமான இடத்துல காய வைங்க. நேரடி வெயில்ல காய வைக்க கூடாது, அது விதைகளோட முளைப்புத்திறனை பாதிக்கும். விதைகள் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நல்லா உதிரி உதிரியா காயணும். ஒரு வாரம் வரைக்கும் நல்லா காய விடுங்க. நல்லா காஞ்ச விதைகள் உடையிற மாதிரி இருக்கும். இந்த விதைகளை ஒரு பேப்பர் கவர்லயோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டிலையோ போட்டு அதுல தக்காளியோட ரகம், விதை எடுத்த தேதியை எழுதி ஈரப்பதம் இல்லாத இருட்டான இடத்துல சேமிச்சு வைங்க. சரியா சேமிச்சா இந்த விதைகள் 5 வருஷம் வரைக்கும் முளைப்புத்திறனோடு இருக்கும். நம்ம பட்டியல்ல அடுத்ததா பார்க்க போறது காரசாரமான மிளகாய். சாம்பார்ல இருந்து சட்னி வரைக்கும் மிளகாய் இல்லாம நம்ம சமையல் முழுமை அடையாது. தக்காளி போலவே மிளகாய் விதைகளும் கடைகள்ல விதவிதமான விலைகள்ல கிடைக்குது. ஆனா உண்மைய சொல்லணும்னா மிளகாய் விதைகள் வாங்குறது ரொம்பவே தேவையற்ற ஒரு செலவு. ஏன்னா ஒரே ஒரு நல்ல பழுத்த மிளகாயில இருந்தே அடுத்த பருவத்துக்கு தேவையான நூற்றுக்கணக்கான விதைகளை நம்மளால எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு குறிப்பிட்ட காரத்தன்மை அல்லது சுவை கொண்ட மிளகாய் ரகத்தை விரும்புறீங்கன்னா அந்த செடியில இருந்து விதைகள் எடுக்கிறது மூலமா அடுத்தடுத்த தலைமுறையிலும் அதே குணங்களோட செடிகளை உருவாக்க முடியும். நீங்க உங்க வீட்டு தோட்டத்துல வளர்க்கிற மிளகாய் செடி உங்க மண்ணுக்கும் தட்பவெப்ப நிலைக்கும் நல்லா பழகி இருக்கும். அதுல இருந்து வர்ற விதைகளுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கும். கடையில வாங்குற விதைகளை விட இந்த விதைகள் உங்க தோட்டத்துல இன்னும் சிறப்பா வளரும். ஒரே ஒரு தடவை உங்களுக்கு பிடிச்ச நாட்டு மிளகாய் ரகத்தை வாங்கி வளர்த்துட்டா போதும். அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க நீங்க மிளகாய் விதைகளுக்காக ஒரு ரூபாய் கூட செலவு பண்ண தேவையில்லை. மிளகாய் விதைகளை சேகரிக்கிறதுக்கு சரியான பழத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவே சுலபம். தக்காளி மாதிரியே உங்க தோட்டத்துல நல்லா ஆரோக்கியமா நிறைய காய்களோட வளர்ந்திருக்கிற செடியை தேர்ந்தெடுங்க. அந்த செடியில நல்ல நீளமா பெருசா எந்த விதமான சுருக்கமோ நோய் தாக்குதலோ இல்லாம இருக்கிற மிளகாய்களை விதைக்காக விட்டுடுங்க. மிளகாய் செடியிலேயே நல்லா பழுக்கணும். நாம சமையலுக்கு பயன்படுத்துற பச்சை மிளகாயில விதைகள் முழு வளர்ச்சி அடைஞ்சிருக்காது. அதனால மிளகாய் நல்லா சிவப்பு நிறமா மாறின பிறகு இன்னும் கொஞ்ச நாள் செடியிலேயே விட்டுடுங்க.
அது கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கிற நிலைதான் விதை எடுக்கிறதுக்கு சரியான பதம். இந்த மாதிரி நல்லா பழுத்து சுருங்கின மிளகாய்களை பறிச்சுக்கலாம். ஒருவேளை நீங்க குண்டு மிளகாய் அல்லது காந்தாரி மிளகாய் மாதிரி ரகங்களை வளர்த்தா, அது அதோட முழுமையான நிறத்தை அடைஞ்ச பிறகு கொஞ்ச நாள் செடியிலேயே விட்டு பறிச்சா போதும். இந்த மாதிரி செடியிலேயே பழுக்க விடுறது மூலமா விதைகள் நல்ல வீரியத்தோடையும் அதிக முளைப்புத்திறனோடையும் இருக்கும். ஒரு செடியிலிருந்து ஒரு சில மிளகாய்களை மட்டும் விதைக்காக விட்டாலே உங்க அடுத்த தோட்டத்துக்கு தாராளமா விதைகள் கிடைச்சிடும். மிளகாயிலிருந்து விதைகளை பிரிச்சு எடுக்கிறது ரொம்பவே சுலபமான ஒரு வேலை. இதுக்கு தக்காளி மாதிரி நொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல. நீங்க தேர்ந்தெடுத்த நல்லா பழுத்து காய்ந்த மிளகாயை எடுத்துக்கோங்க. ஒரு கத்திய வச்சு அதை நீள வாக்குல மெதுவா கீறி ரெண்டா பிரிச்சுக்கோங்க. உள்ள பாத்தீங்கன்னா விதைகள் எல்லாம் தண்டு பகுதியில ஒட்டிட்டு இருக்கும். ஒரு சின்ன கத்தியோட முனை அல்லது உங்க விரல்களை வச்சே அந்த விதைகளை மெதுவா சுரண்டி ஒரு தட்டுல எடுத்து போட்டுக்கலாம். சில மிளகாய் ரகங்கள் ரொம்ப காரமா இருக்கும். அதனால இந்த வேலையை செய்யும் போது கையுறை, அதாவது கிளவுஸ் போட்டுக்கிறது நல்லது. இல்லைன்னா விதைகள்ல இருக்கிற கேப்சைசின் உங்க கையில எரிச்சலை உண்டாக்கும். அப்புறம் தெரியாம கண்ணுலயோ முகத்திலயோ வச்சுட்டா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். விதைகளை எடுக்கும்போது நிறம் மாறி கருப்பா இருக்கிற விதைகள், ரொம்ப சின்னதா வளர்ச்சி அடையாத விதைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீக்கிடுங்க. நல்லா பாய் நிறத்துல முழுமையா இருக்கிற விதைகளை மட்டும் சேகரிச்சுக்கோங்க. இது உங்க அடுத்த தலைமுறை செடிகளின் தரத்தை உறுதி செய்யும். மிளகாயிலிருந்து எடுத்த விதைகளை முறையா காய வச்சு சேமிக்கணும். தட்டுல சேகரிச்ச விதைகளை நல்லா காத்தோட்டமான இடத்துல ஒரு பேப்பர் மேல பரப்பி காய விடுங்க. நேரடி வெயில்ல வைக்க வேண்டாம். நிழல்லையே காய வைக்கிறது தான் சிறந்தது. விதைகள்ல இருக்கிற ஈரப்பதம் முழுமையா போற வரைக்கும், அதாவது சுமார் ஒரு வாரம் வரைக்கும் காய வைக்கணும். விதைகள் நல்லா காஞ்சிடுச்சான்னு தெரிஞ்சுக்க ஒரு விதையை எடுத்து உங்க விரல் நகத்தால உடைச்சு பாருங்க. டக்குன்னு உடைஞ்சா விதை நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். வளைஞ்சா இன்னும் கொஞ்சம் காய வைக்கணும். ஈரப்பதத்தோட சேமிச்சா விதைகள்ல பூஞ்சை பிடிச்சிடும். நல்லா காஞ்ச விதைகளை ஒரு சின்ன ஜிப்லாக் கவர்லயோ அல்லது காற்று புகாத கண்ணாடி பாட்டிலையோ போட்டு சேமிக்கலாம். அதுக்குள்ள ஒரு சின்ன சிலிக்கா ஜெல் பாக்கெட் இருந்தா அதையும் போட்டு வைக்கலாம். அது மீதமுள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கும். பாக்கெட் மேல மிளகாய் ரகத்தோட பெயர், விதை எடுத்த தேதியை கண்டிப்பா எழுதி வைங்க. இதை ஒரு இருட்டான குளிர்ச்சியான இடத்துல வச்சா விதைகள் 2 அல்லது 3 வருஷம் வரைக்கும் நல்ல முளைப்புத்திறனோட இருக்கும்.
நம்ம பட்டியல்ல மூன்றாவது இடத்துல இருக்கிறது கோடை காலத்தோட குளிர்ச்சியான காய்கறி வெள்ளரிக்காய். சாலட், பச்சடின்னு வெள்ளரிக்காயோட பயன்பாடு அதிகம். வெள்ளரிக்காய் விதைகள் கடையில வாங்குறதுல ஒரு சில நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. வெள்ளரி குடும்பத்தைச் சேர்ந்த பூசணி, சுரைக்காய், பீர்க்கங்காய் மாதிரி டருன் காய்கறிகளை நீங்க பக்கத்துல பக்கத்துல வளர்க்கும்போது அயல் மகரந்த சேர்க்கை, அதாவது கிராஸ் பாலினேஷன் நடக்க வாய்ப்பு அதிகம். இதனால நீங்க வாங்குன வெள்ளரி விதையில இருந்து வர்ற செடியில நீங்க எதிர்பார்க்காத ஒரு கலப்பின காய் காய்க்கலாம். அதோட சுவையும் வடிவமும் முற்றிலும் மாறி இருக்கும். ஆனா நீங்க ஒரே ஒரு நாட்டு ரக வெள்ளரிய மட்டும் உங்க தோட்டத்துல வளர்த்து அதுல இருந்து விதைகள் எடுக்கும்போது அந்த ரகத்தோட தூய்மை பாதுகாக்கப்படுது. ஒவ்வொரு வருஷமும் நீங்க எடுக்கிற விதைகள் உங்க மண்ணுக்கும் சூழலுக்கும் இன்னும் நல்லா பழகி இன்னும் சிறப்பான விளைச்சலை கொடுக்கும். ஒரு பெரிய பழுத்த வெள்ளரிக்காயில இருந்து நூற்றுக்கணக்கான விதைகள் கிடைக்கும். இது உங்க அடுத்தடுத்த பல பருவங்களுக்கு போதுமானதா இருக்கும். அதனால இனிமே வெள்ளரி விதைக்காக கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. வெள்ளரிக்காயில விதை எடுக்க நாம சாப்பிட பயன்படுத்துற பிஞ்சு வெள்ளரிக்காய பயன்படுத்த முடியாது. அதுல இருக்கிற விதைகள் முதிர்ச்சி அடைஞ்சிருக்காது. விதைக்காக செடியிலேயே ஒரு காய நல்லா முத்த விடணும். அதுதான் சரியான முறை. உங்க வெள்ளரி கொடியில நல்லா ஆரோக்கியமா வளர்ந்திருக்கிற, எந்த நோய் தாக்குதலும் இல்லாத ஒரு காய தேர்ந்தெடுத்து அதை பறிக்காம அப்படியே கொடியிலேயே விட்டுடுங்க. நாட்கள் போக போக அந்த காய் அதோட பச்சை நிறத்திலிருந்து மாறி மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்துக்கு மாறும். அதோட அளவு சாதாரண விட ரொம்ப பெருசாகும், தோலும் ரொம்ப கடினமாகும். பார்க்கறதுக்கு அது கெட்டுப்போன மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த நிலைதான் விதை எடுக்கிறதுக்கு சரியான பதம். இந்த மாதிரி நல்லா பழுத்து பெருசான வெள்ளரிக்காய கொடியில இருந்து அறுவடை செஞ்சுக்கலாம். அறுவடை செஞ்ச பிறகும் அதை ஒரு வாரம் அல்லது 10 நாட்கள் அப்படியே வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் விதை எடுக்கலாம். இது விதைகள் இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சி அடைய உதவும். இந்த மாதிரி ஒரு காயை உருவாக்கினாலே உங்க அடுத்த தோட்டத்துக்கு தேவையான அத்தனை விதைகளும் கிடைச்சிடும். முட்டின வெள்ளரிக்காயிலிருந்து விதைகளை எப்படி பிரிச்சு எடுக்கிறது? இந்த முறையும் தக்காளி விதை எடுக்கிற மாதிரி தான். முதல்ல அந்த பழுத்த வெள்ளரிக்காயை நீள வாக்குல ரெண்டா வெட்டிக்கோங்க. உள்ள பாத்தீங்கன்னா விதைகள் எல்லாம் சதைப்பகுதியோட கலந்து இருக்கும். ஒரு ஸ்பூனை வச்சு அந்த விதைகள் மற்றும் சதைப்பகுதியை நல்லா சுரண்டி ஒரு அகலமான பாத்திரத்துல எடுத்து போடுங்க. தக்காளி போலவே வெள்ளரி விதைகளை சுத்தியும் ஒரு வழவழப்பான படலம் இருக்கும்.
இத நீக்கிறதுக்கு நாம நொதித்தல் முறையை தான் பயன்படுத்த போறோம். பாத்திரத்துல எடுத்த அந்த கூழ் பகுதியில அது மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊத்தி நல்லா கலக்கி ஒரு துணியால மூடி 2 அல்லது 3 நாட்கள் அப்படியே வச்சிடுங்க. இந்த நொதித்தல் செயல்முறை விதைகளை சுத்தி இருக்கிற படலத்தை நீக்கிறதோட நல்ல விதைகளையும் பதர்களையும் பிரிக்க உதவுது. நல்ல கனமான வீரியமான விதைகள் எல்லாம் பாத்திரத்தோட அடியில தங்கிடும். வளர்ச்சி இல்லாத சப்பிப்பையான விதைகள் சதைப்பகுதியெல்லாம் மேல மிதக்க ஆரம்பிக்கும். இது ஒரு இயற்கையான பிரித்தெடுக்கும் முறை. 2 அல்லது 3 நாட்கள் கழிச்சு அந்த பாத்திரத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா மேல மிதக்கிற கூழ் பதர் விதைகள் எல்லாத்தையும் மெதுவா ஊத்தி அப்புறப்படுத்திடலாம். அடியில தங்கி இருக்கிற நல்ல விதைகளை மட்டும் வச்சுக்கிட்டு திரும்பவும் சுத்தமான தண்ணீர் ஊத்தி நல்லா கழுவணும். இந்த மாதிரி 2 அல்லது 3 முறை நல்லா கழுவும் போது நமக்கு சுத்தமான விதைகள் கிடைச்சிடும். இந்த விதைகளை ஒரு வடிகட்டியில போட்டு தண்ணீரை வடிச்சிட்டு ஒரு பேப்பர் தட்டுல பரப்பி நிழல்ல காத்தோட்டமான இடத்துல காய வைக்கணும். வெள்ளரி விதைகள் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம இருக்க அப்பப்ப கையால கிளறி விடுங்க. விதைகள் நல்லா உடையிற பதத்துக்கு காயணும். இதுக்கு ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் ஆகலாம். நல்லா காஞ்ச விதைகளை ஒரு பேப்பர் கவர்லயோ அல்லது காற்று புகாத டப்பாவிலேயோ போட்டு ரகத்தோட பெயர், தேதியை எழுதி சேமிக்கலாம். குளிர்சாதன பெட்டியில கூட சேமிக்கலாம். முறையா சேமிச்சா வெள்ளரி விதைகள் 5 வருஷம் வரைக்கும் முளைப்புத்திறன் குறையாம இருக்கும். அடுத்ததா நம்ம பட்டியல்ல பார்க்க போறது பூசணி குடும்ப காய்கறிகள். மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி, சுரைக்காய், பீர்க்கங்காய்னு இந்த குடும்பத்துல நிறைய காய்கறிகள் இருக்கு. இந்த காய்கறிகளோட விதைகளை கடையில வாங்குறது சுத்தமா புத்திசாலித்தனம் இல்ல. ஏன்னா நீங்க சமைக்கிறதுக்காக வாங்குற ஒரே ஒரு முத்தின பூசணிக்காயில இருந்தே உங்க தெருவுல இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கிற அளவுக்கு நூற்றுக்கணக்கான விதைகள் கிடைக்கும். ஒவ்வொரு விதையும் ஒரு செடியா வளர்ந்து உங்களுக்கு நிறைய காய்களை கொடுக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பூசணிக்காய் உங்க தோட்டத்தையே உருவாக்குற அளவுக்கு விதைகளை கொடுக்கும்போது எதுக்காக நம்ம கடைக்கு போய் காசு கொடுத்து விதைகள் வாங்கணும்? அதுவும் இல்லாம இந்த பூசணி குடும்ப காய்கறிகளோட விதைகள் ரொம்ப பெருசா உறுதியா இருக்கும். அதனால அதை சேகரிச்சு சேமிக்கிறது ரொம்பவே சுலபம். எந்த விதமான சிக்கலான செயல்முறையும் இதுக்கு தேவையில்லை. ஒரு தடவை நீங்க நாட்டு ரக பூசணி அல்லது சுரைக்காய வாங்கிட்டா அதுக்கப்புறம் உங்க தோட்டத்துல அதுக்கு ஒரு நிரந்தர இடம் கிடைச்சிடும். உங்க விதை செலவும் பூஜ்ஜியமாகிடும்.
பூசணி குடும்ப காய்கறிகள்ல விதை எடுக்க சரியான காயை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப முக்கியம். வெள்ளரிக்காய் போலவே இதுலயும் நாம சமையலுக்கு பயன்படுத்துற இளங்காய்களை விதைக்கு எடுக்க முடியாது. செடியிலேயே நல்லா முத்தி அதோட தோல் நல்லா கடினமாகிற வரைக்கும் விட்டுடணும். உதாரணமா மஞ்சள் பூசணினா அதோட பச்சை நிறம் மாறி முழுசா மஞ்சள் நிறத்துக்கு வந்த பிறகு அதோட காம்பு பகுதி காய்ந்து சுருங்க ஆரம்பிக்கும். அந்த நிலைதான் அறுவடைக்கு சரியானது. அதே மாதிரி சுரைக்காய்னா அதோட தோலை நம்ம நகத்தால கீறினா கீறல் விழக்கூடாது. அந்த அளவுக்கு தோல் கடினமா இருக்கணும். இந்த மாதிரி நல்லா முத்தின காயை அறுவடை செஞ்ச பிறகு அதை உடனடியாக வெட்டி விதை எடுக்காம ஒரு மாசம் வரைக்கும் நல்லா காத்தோட்டமான இடத்துல அப்படியே வச்சிருக்கணும். இந்த கியூரிங்க செய்யறது மூலமா காய்க்குள்ள இருக்கிற விதைகள் இன்னும் நல்லா முதிர்ச்சி அடைந்து அதோட முளைப்புத்திறன் பல மடங்கு அதிகமாகும். காயோட சுவையும் அதிகரிக்கும். இந்த கூடுதல் படி உங்க விதைகளின் தரத்தை நிச்சயமா உயர்த்தும். ஒரு மாதம் கியூரிங் செஞ்ச பிறகு பூசணிக்காயை வெட்டி அதுல இருந்து விதைகளை எடுக்கலாம். இது ரொம்பவே எளிமையான ஒரு வேலை. பூசணிக்காயை ரெண்டா வெட்டுனீங்கனாலே உள்ள விதைகள் எல்லாம் சதைப்பகுதியோட சேர்ந்து ஒரு வலையமைப்பு மாதிரி இருக்கும். ஒரு பெரிய கரண்டிய வச்சு அந்த விதைகள் மற்றும் சதைப்பகுதியை முழுசா சுரண்டி ஒரு பெரிய பாத்திரத்துல எடுத்து போடுங்க. இதுல தக்காளி, வெள்ளரி மாதிரி நொதிக்க வைக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா இந்த விதைகளை சுத்தி முளைப்பை தடுக்கிற மாதிரி எந்த படலமும் இருக்காது. பாத்திரத்துல எடுத்த அந்த விதை மற்றும் சதை பகுதியில நிறைய தண்ணீர் ஊத்தி உங்க கைகளால நல்லா பிசைஞ்சு கழுவுங்க. அப்படி செய்யும்போது சதைப்பகுதியெல்லாம் கரைந்து விதைகள் தனியா பிரிஞ்சு வரும். நல்ல கனமான விதைகள் அடியில தங்கிடும். சதைப்பகுதி, பதர் விதைகள் எல்லாம் மேல மிதக்கும். மேல மிதக்கிறதையெல்லாம் ஊத்திட்டு திரும்பவும் தண்ணீர் ஊத்தி கழுவணும். இந்த மாதிரி 2-3 முறை செஞ்சா உங்களுக்கு சுத்தமான பூசணி விதைகள் கிடைச்சிடும். சுத்தம் செஞ்ச பூசணி விதைகளை ஒரு துணியிலையோ அல்லது பேப்பர்லயோ பரப்பி நல்லா காய வைக்கணும். இந்த விதைகள் கொஞ்சம் பெருசா இருக்கிறதால இது காயறதுக்கு கொஞ்சம் அதிக நாட்கள் எடுக்கும். குறைஞ்சது 2 வாரங்களாவது நல்லா காத்தோட்டமான இடத்துல வச்சு காய விடுங்க. விதைகள்ல கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்தா சேமிக்கும் போது பூஞ்சை பிடிச்சு விதைகள் வீணாகிடும். விதைகள் நல்லா காஞ்ச பிறகு அதை ஒரு காற்று புகாத டப்பாவில போட்டு சேமிச்சு வைக்கலாம். பூசணி விதைகளை ஒரு வருஷம் வரைக்கும் சுலபமா சேமிக்கலாம். அதுக்கப்புறம் அதோட முளைப்புத்திறன் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அதனால ஒவ்வொரு வருஷமும் புதிய விதைகளை சேகரிக்கிறது நல்லது. சுரைக்காய், பீர்க்கங்காய்னு மத்த பூசணி குடும்ப காய்கறிகளுக்கும் இதே முறைதான். ஒரே ஒரு காயிலிருந்து நூற்றுக்கணக்கான விதைகளை எடுத்து உங்க தோட்டத்தை பசுமையாக்குங்க.
நம்ம பட்டியல்ல கடைசி மற்றும் ஐந்தாவது இடத்துல இருக்கிறது புரதச்சத்து நிறைந்த பீன்ஸ் மற்றும் பட்டாணி குடும்ப காய்கறிகள். செடி அவரை, கொடி அவரை, காராமணி, தட்டைப்பயர்னு இதுல பல வகைகள் இருக்கு. இந்த ரகங்களோட விதைகளை கடையில வாங்குறத விட நீங்களே சேகரிக்கிறதுல ஒரு பெரிய நன்மை இருக்கு. பீன்ஸ் செடிகள் ஒவ்வொரு தலைமுறையிலையும் உங்க மண்ணுக்கும் தட்பவெப்ப நிலைக்கும் தன்னைத்தானே தகவமைச்சுக்கும். அதாவது நீங்க முதல் வருஷம் வளர்த்து எடுக்கிற விதைகளை அடுத்த வருஷம் நடும்போது அந்த செடி போன வருஷத்தை விட இன்னும் சிறப்பா வளரும். காலப்போக்குல உங்க தோட்டத்துக்கே உரித்தான அதிக விளைச்சல் கொடுக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு பிரத்யேக ரகம் உங்களுக்கு கிடைச்சிடும். இது கடையில வாங்குற எந்த விதையிலையும் கிடைக்காத ஒரு வரம். அது மட்டும் இல்லாம பீன்ஸ் செடிகள் காத்துல இருக்கிற நைட்ரஜனை கிரகிச்சு மண்ணை வளப்படுத்தும். அதனால விதை சேமிக்கிறது மூலமா நீங்க உங்க பணத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்ல, உங்க மண்ணையும் வளப்படுத்துறீங்க. பீன்ஸ் மற்றும் பட்டாணி விதைகளை சேகரிக்கிறது தான் இருக்கிறதுலேயே ரொம்ப சுலபமான முறை. இதுக்கு நீங்க காய்களை பறிச்சு வெட்டி கழுவி காய வைக்க வேண்டிய எந்த வேலையும் இல்ல. உங்க செடியில நல்லா திரட்சியா நீளமா இருக்கிற காய்களை பறிக்காம அப்படியே செடியிலேயே விட்டுடணும். அதுதான் ஒரே வேலை. நாட்களாக ஆக அந்த பச்சை காய்கள் மஞ்சள் நிறத்துக்கு மாறி அப்புறம் பழுப்பு நிறமா மாறி நல்லா காய்ந்து சுருங்க ஆரம்பிக்கும். உள்ள இருக்கிற விதைகள் நல்லா முதிர்ச்சி அடைந்து கடினமாகும். காய்களை குலுக்கி பார்த்தா உள்ள விதைகள் உருளுற சத்தம் கேட்கும். அந்த நிலைதான் அறுவடைக்கு சரியானது. இந்த மாதிரி நல்லா காய்ந்த நெற்றுகளை செடியில இருந்து பறிச்சு சேகரிச்சுக்கலாம். ஒருவேளை மழைக்காலமா இருந்தா காய்கள் பழுக்க ஆரம்பிச்சதும் அதை பறிச்சு வீட்டுக்குள்ள நல்லா காத்தோட்டமான இடத்துல தொங்க விட்டும் காய வைக்கலாம். முக்கியமா கவனிக்க வேண்டியது காய்கள் முழுமையா காயணும். கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தாலும் விதைகள் முளைத்துவிடும் அல்லது பூஞ்சை பிடித்துவிடும். செடியிலேயே நல்லா காய்ந்த பீன்ஸ் நெற்றுகளை சேகரிச்ச பிறகு அதுல இருந்து விதைகளை பிரிக்கணும். இது ரொம்ப சந்தோஷமான ஒரு வேலை. ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சேகரிச்ச நெற்றுகளை உங்க கைகளாலேயே உடைச்சு அல்லது உரிச்சு உள்ள இருக்கிற விதைகளை எடுக்கலாம். நிறைய நெற்றுகள் இருந்தா அத ஒரு சாக்கு பையில போட்டு ஒரு குச்சியால லேசா தட்டினா விதைகள் எல்லாம் தனியா பிரிஞ்சு வந்துடும். அப்புறம் புடைக்கிறது மூலமா தேவையில்லாத குப்பைகள், தோல் பகுதிகளை நீக்கி சுத்தமான விதைகளை மட்டும் தனியா எடுத்துக்கலாம். விதைகளை பிரிக்கும்போது வண்டு துளைத்த விதைகள், நிறம் மாறிய சுருங்கிய விதைகளையெல்லாம் நீக்கிடுங்க. நல்ல ஆரோக்கியமான முழுமையான விதைகளை மட்டும் அடுத்த பருவத்துக்கு சேமிச்சு வைங்க. இது உங்க அடுத்த பயிரோட தரத்தை உறுதி செய்யும். இந்த மாதிரி உங்க குடும்பத்தோட சேர்ந்து இந்த வேலையை செய்யும்போது அது ஒரு நல்ல அனுபவமாகவும் இருக்கும்.
பிரிச்செடுத்த பீன்ஸ் விதைகளை சேமிக்கிறதுல ஒரு சின்ன சவால் இருக்கு. அதுதான் வண்டுகள். பயறு வகை விதைகள்ல புரூச்சிட் அப்படின்னு ஒரு வகையான வண்டு முட்டையிட்டுடும். அது உள்ளேயே வளர்ந்து விதைகளை பொடியாக்கிடும். இதை தடுக்க நாம சேகரிச்ச விதைகளை நல்லா காஞ்ச பிறகு ஒரு காற்று புகாத கண்ணாடி பாட்டிலையோ அல்லது டப்பாவிலையோ போட்டு குளிர்சாதன பெட்டியோட ஃப்ரீசர்ல ஒரு வாரம் வச்சிடணும். இந்த தீவிரமான குளிர் விதைகள்ல ஒருவேளை வண்டுகளோட முட்டைகள் இருந்தா அதை அழிச்சிடும். ஆனா விதைகளோட முளைப்புத்திறனுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஒரு வாரத்துக்கு பிறகு பாட்டிலை வெளியே எடுத்து சாதாரண அறை வெப்பநிலையில இருட்டான ஈரப்பதம் இல்லாத இடத்துல சேமிச்சு வைக்கலாம். விதைகளோட காய்ந்த வேப்பிலைகள் சிலதை போட்டு வைக்கிறது கூட வண்டுகள் வர்றதை தடுக்கும். இந்த மாதிரி முறையா சேமிச்சா பீன்ஸ் விதைகள் 2 வருஷம் வரைக்கும் நல்லா முளைக்கும். இனிமே பீன்ஸ் விதைக்கு செலவு பண்ணாதீங்க, உங்க தோட்டத்திலேயே உருவாக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா தக்காளி, மிளகாய், வெள்ளரி, பூசணி, பீன்ஸ்னு இந்த 5 முக்கியமான காய்கறிகளுக்கும் இனிமே நீங்க விதைகள் வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. ஒரு தடவை நல்ல நாட்டு ரகத்தை வாங்கி உங்க தோட்டத்துல வளர்த்துட்டா போதும். அதுக்கப்புறம் உங்க தோட்டத்திலிருந்தே தலைமுறை தலைமுறைக்கு தரமான விதைகளை நீங்களே எடுக்கலாம். இது உங்க பணத்தை ஆயிரக்கணக்கில் மிச்சப்படுத்துறது மட்டுமில்லாம உங்க பகுதி சூழ்நிலைக்கு நல்லா பழக்கப்பட்ட ஆரோக்கியமான வீரியமான விதைகளை உங்களுக்கு கொடுக்குது. இதுதான் உண்மையான இயற்கை விவசாயத்தோட ரகசியம், தன்னிறைவு தோட்டக்கலையோட முதல் படி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, உங்க தோட்டக்கலை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இதுல எந்த காய்கறியோட விதைகளை ஏற்கனவே சேகரிச்சுட்டு இருக்கீங்க? இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்த பிறகு இனிமே எதை முயற்சி செய்ய போறீங்க? உங்க அனுபவங்களையும் சந்தேகங்களையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.